என் அன்பிற்குரிய மீன ராசி நேயர்களே, காலபுருஷ தத்துவத்துடைய நிறைவான ராசி மீன ராசி. இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது 2026? ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. வருஷம் பிறக்கும் போதுங்க நம்ம ராசியில சனி பகவான் உட்கார்ந்து இருக்கார். அப்போ மனசுக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு, எங்க ராசியில சனி பகவான் இருந்தா ஏழரை சனி ஆச்சே, என்னுடைய வாழ்க்கையில நெருக்கடி இருக்குமா அப்படின்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. அதனால உங்களுக்கு தசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா போதும், சூப்பரா இருக்கும். இப்ப ராசியில சனி பகவான் இருக்கார். சனி பகவான் எப்படிப்பட்டவர்? லாபாதிபதி. இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். மீனராசிக்காரங்களுக்கு லாபாதிபதி சனி பகவான் ராசியில இருக்கார். ஸோ உடல் நலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. டாக்டரை போய் பார்க்குறோம், அன்ஐடென்டிஃபைட் டிசீஸுங்கிறான், என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத பல வியாதிகள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதற்கு தெய்வீக வழிபாட்டினால் உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அமைப்புகள் இந்த ஆண்டு உண்டு. அப்போ எனக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்கணுங்க. மீனராசிக்கு தொழில் வளம் நல்லா இருக்குங்கிறீங்க, கல்வி நல்லா இருக்குங்கிறீங்க, பொருளாதாரம் உயரும் சொல்றீங்க, இவ்வளவு நல்லா இருக்கு. ஆனால் உடல் நலம் எனக்கு பாதிக்கக்கூடாது. இந்த ஆண்டு எனக்கு மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் யாரை வழிபட்டால் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள் நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல வந்து ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு 2026க்கான புத்தாண்டு பலாபலன் நமக்கு யார் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள் தான் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இந்த 2026 எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் புத்தாண்டுல நமக்கு நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த பதிவின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயாவை நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அஸ்ட்ராலஜி ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நங்கநல்லூர்ல நேர்ல நீங்க ஐயாவை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்லயும் உங்களோட கன்சல்டேஷனை நீங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு என்ன விதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது, வாங்க பார்க்கலாம்.
உலகெங்கும் வாழும் ஆன்மீகம் பரிகாரம் நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு புது வருஷம் பிறக்க போகிறது, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த புது வருஷம் நிறைய நன்மைகளை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து தருமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல புது வருஷம் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்தால் புது வருஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். இந்த புது வருஷத்தில் நிறைய சவால்களை இந்தியா சந்திக்க போகிறது, நிறைய மாற்றங்கள் ஏற்றங்கள் காத்திருக்கு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விண்வெளி துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, கட்டுமான துறையில் இந்தியா சாதிக்க போகிறது, ரயில்வே துறை, போக்குவரத்து துறை, அதில் நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் தனி மனித வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் கூட போகுது. அடுத்த ஆண்டுடைய ஆரம்ப சில மாதங்கள் வருமானத்தில் சில தடைகள் உலக அளவில் இருக்கும் அப்படின்னாலும் தனி மனித வருமானம்ங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு திரைப்படத்துறை அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா ஓடிடி தளங்களுடைய அவர்களுடைய பங்களிப்பு என்பதுதான் அடுத்த ஆண்டு நமக்கு 2026 அதிகமாக இருக்க போகிறது. இன்னும் பாருங்க, திரைப்படங்களில் இருக்கக்கூடிய இந்த ஹீரோக்கள் இவர்களுடைய சம்பளம் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு இருக்கு. சென்ற ஆண்டு நம்ம பலன்கள் சொல்லும் போதே தங்கத்தின் விலையை பேசும்போது தங்கத்தின் விலை 1 லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ கண்ணு முன்னால் பார்க்குறோம், தங்கத்தின் விலை இவ்வளவு அதிகரிச்சிருக்கு. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னால் மண்ணும் பொண்ணும் தான் சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி போடுங்க, நிறைய ரேட் பெருக போகுது, தங்கத்தின் விலை பெருக போகுது. அதற்காக அப்படியே அரசாங்கம் விட்டுருமானா சில கட்டுப்பாடுகளையும் தங்கத்தின் விலையில் அரசு கொண்டு வரப்போகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தின் விலை உயரப்போகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அரசியல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாற்றங்களை இந்த ஆண்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தான் தமிழகத்தில் தேர்தல் வரப்போகிறது. தமிழகத்துடைய ராசி அப்படின்னு நம்ம கடக ராசியை பேசுகிறோம். இந்தியாவின் ராசி அப்படின்னு மகர ராசியை சொல்கிறோம். இந்த கடகத்தை நோக்கி குரு பகவான் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாகவே தேர்தல் வரப்போகிறது. இதில் அரசியல் கூட்டணி கட்சிகள்கிட்ட நிறைய மாற்றங்கள், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கூட்டணியிலேருந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பரில், 2026 ஜனவரியில் இப்படி பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஸோ நம்ம பார்க்குற காட்சிகள் மாறுது. இந்த ஆண்டுடைய கிரக நிலைகள் அப்படின்னு எடுக்கிற போது கன்னி லக்னத்தில் புத்தாண்டு பிறக்கிறது, ரிஷப ராசியில புதிய ஆண்டு பிறக்கிறது. ஆண்டுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் எண், அந்த ஒன்றுக்குடைய சூரியன் லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே நம்ம மனசுல வச்சுட்டு நம்ம பார்க்க போறோம். மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், தனுசு ராசியிலே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் என்ற 4 கிரகங்கள், கும்பத்திலே ராகு பகவான், மீனத்திலே சனி பகவான். இதுதான் ஆண்டு பிறக்கிற போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி இந்த ஆண்டு 2 பெயர்ச்சிகள் இருக்கு. ஒரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரப்போகிற குரு பெயர்ச்சி, இன்னொன்று ஆண்டு இறுதியிலே வரப்போகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்குரிய மீன ராசி நேயர்களே, காலபுருஷ தத்துவத்துடைய நிறைவான ராசி மீன ராசி. இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது 2026? ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது என்பதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் ஹாப்பி நியூ இயர் 2026. எனதருமை நேயர்களே, வருஷம் பிறக்கும் போதுங்க நம்ம ராசியில சனி பகவான் உட்கார்ந்து இருக்கார். அப்போ மனசுக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு, எங்க ராசியில சனி பகவான் இருந்தா ஏழரை சனி ஆச்சே, என்னுடைய வாழ்க்கையில நெருக்கடி இருக்குமா அப்படின்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாதுங்க. ஏழரை சனி இருக்கு, ஜென்மச்சனி இருக்கு, அஷ்டமத்து சனி இருக்கு, ஐயா வாழ்க்கை உங்களுக்கு பெரிய சிக்கி சீரழிஞ்சு போவாங்க, சின்னாபனம் ஆயிடுவாங்கன்னு யாரும் சொன்னா நம்பாதீங்க. அப்படிலாம் எல்லாருக்கும் கிடையாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் நம்ம ஒரு பலன் பார்க்கும்போதே நம்முடைய தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா கோச்சாரம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க அந்த பீரியட். அதே நேரத்தில் கோச்சாரம் எவ்வளவு நல்லதாகவே இருந்தாலும் தசாபுத்தி சரியில்லை வச்சுக்கிடுங்களேன், அப்போ நன்மைகள் நடக்கிறது இல்லை. அதனால உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா போதும், சூப்பராக இருக்கும். இப்ப ராசியில சனி பகவான் இருக்கார். சனி பகவான் எப்படிப்பட்டவர்? லாபாதிபதி. இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். மீனராசிக்காரங்களுக்கு லாபாதிபதி சனி பகவான் ராசியில இருக்கார். பல மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு ஃபாரின் போயிட்டு வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட யோகம் இருக்கும். பலருக்கு வேலை மாற்றத்தை இது கொடுத்திருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிற போது வேலையை பத்தியே சிந்தனை இருக்கும். நம்ம சரியா வேலை இருக்குமா, வேலை இருக்குமா, போயிருமா, சிக்கல் வருமா அப்படின்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு வேலையில நெருக்கடியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆபத் பாந்தவனாக வருகிறார் குரு பகவான். குரு பகவான் எப்படிப்பட்டவர்? உங்க ராசிக்கு அதிபதி, 10ஆம் இடத்துக்கு அதிபதி. இவர் இந்த ஆண்டுல 5ஆம் இடத்துல உச்சமடைய போகிறார். உச்ச குரு உங்க ராசியை பார்க்க போறார். அந்த குருவுடைய பார்வை உங்கள் ராசி மீது விழுவதனால் என்ன ஆகும்னா, உங்க வேலையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் நிவர்த்தி செய்து தர போகிறார். அதை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வேலையில கடும் நெருக்கடி இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நெருக்கடி எல்லாம் இந்த ஆண்டு விலகி போயிடும். ஏன்னா உச்ச குரு உங்களை பார்ப்பார். உங்க ராசிநாதன் உச்சமாக போறார். நீங்க அப்படித்தான் பார்க்கணும். நீங்க ஒரு பெரிய லெவலில் டாப் லெவல்ல இருக்கீங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஊதி தள்ளிட்டு போயிருவீங்கல்ல. மிக செல்வாக்குள்ள மனிதராக நீங்க இருந்தால் அப்படிதான் உங்க ராசிநாதன் குரு பகவான் உச்சமாக போறாருன்னா ஒரு செல்வாக்குள்ள மனிதராக நீங்கள் இருக்க போகிறீர்கள். 2026 உங்களை செல்வாக்குள்ள மனிதராக ஆக்கப் போகிறது. அந்த குரு பகவான் உச்சமா இருக்க போறாரு. அவர் உங்களை பார்க்க போறதுனால உங்களுக்கு உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 2026ல நிவர்த்தியாக போகுது. ராசிக்கு 10ஆம் இடத்து பாருங்க, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். நாலுக்குரிய புதன் பகவான் 10ஆம் இடத்திலும் 10க்குரிய குரு பகவான் 4ஆம் இடத்திலும் வருஷம் ஆரம்பத்தில் உட்காருது. மீனராசிக்காரங்க பல பேர் சொந்த வீடு கட்ட போறீங்க. வாழ்க்கையில வீடே கட்ட முடியலங்க, எனக்கு சொந்த வீடு இல்லைங்கன்னு நீங்க எந்த கவலை இருந்தாலும் கவலை விலகும். சொந்த வீடு கட்ட போகிற யோகம் இப்பொழுது உங்களுக்கு கூடி வருகிறது. அதே போல இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபம் வரும். புதன் பகவானுடைய அற்புதம், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் நல்ல ஒரு பிசினஸ் முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பார். எதிர்பாராத லாபங்கள் பலருக்கு வந்து சேரும். ரொம்ப நெருக்கடியில் நான் இருக்கேங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட எதிர்பாராத லாபம் இந்த ஆண்டு வந்து சேரும். அதே போல 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி சிலருக்கு வரும். என்னைக்குமே 12ஆம் இடத்தின் அதிபதி நம்ம ஜாதகத்தில் எங்க இருக்காரோ அதை வச்சு நம்ம உயர்வை எதிர்பார்க்கலாம். 12ஆம் இடத்தின் அதிபதி சனி பகவான் இப்ப ராசியில உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த ஆண்டு நல்ல வேலை உங்களுக்கு கிடைச்சே தீரும். எனக்கு வேலை இல்லைங்க, பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் நல்ல வேலை கிடைக்கும். பஞ்சமாதிபதி சந்திர பகவான் உச்சமாக அமர்ந்து இந்த ஆண்டு பிறக்கிறது அப்படிங்கிற போது செய்தொழிலில் பெரிய வெற்றி உண்டு. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இந்த ஆண்டு கூடி வரும். நான் நினைச்சபடி எனக்கு ஹையர் எஜுகேஷன் அமையுமாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஹையர் எஜுகேஷன் கூடி வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ப்ரமோஷன், நல்ல முன்னேற்றம் வரும். அவங்க ஒரு வேலை பார்க்குறாங்க, வேலையில ப்ரமோஷன் வரணும்னா இந்த ஆண்டு வரும். நல்ல பதவி கிடைக்கும். மீனராசிக்காரங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல பதவி கிடைக்கும். மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கல்யாணம் கூடி வருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு. கல்யாண விஷயம் நல்லபடியாக கூடி வரும். அதுவும் 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. சொந்தமா சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த ஆண்டு உங்கள் தர்மாதிபதியை உங்கள் கர்மாதிபதி பார்க்கிறார். தர்ம கர்மாதிபதி யோகம். தர்மாதிபதியாக இருக்கக்கூடியவன் செவ்வாய், அவரை கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். அப்ப மிகச்சிறந்த பொருளாதார வளம் இந்த ஆண்டு வந்தே தீரும், அதுல சந்தேகம் இல்லை. அதே போல புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு இருக்கும், அதுலேயும் சந்தேகம் இல்லை. தொழில் ரீதியா உங்களுக்கு என்ன தடை இருந்தாலும் தடை நிவர்த்தியாகி தொழில் வளம் இந்த ஆண்டு பெருகும். அதே போல நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே திருப்திகரமா இருக்குங்க.
திரைத்துறை கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பல மீனராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அரசு வேலை கிடைக்கும். யங்ஸ்டர்ஸ் நல்ல கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் இப்போ எழுதலாம். கம்ப்யூட்டர் துறையில பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். காமர்ஸ் மாணவர்கள் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு எடுத்து படிப்பீங்க, அதுலேயும் ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரும். பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் பலர் இந்த ஆண்டு ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்புகள் எடுத்து படிப்பாங்க, ஒரு வளர்ச்சியை பெறப்போகிறாங்க. அரசு துறையில பணியாற்றக்கூடியவர்கள் மட்டும் தன்னுடைய வேலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தவறான விஷயங்கள்ல லஞ்ச லாவணிய வழக்குகள் இறங்கிடக்கூடாது, அது அதை பிரச்சனைகள் இறங்கிடக்கூடாது, அதில் மட்டும் கவனமா இருங்க. இந்த ஆண்டு ஆறாம் இடத்துல கேது பகவான், இந்த ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிற போது உடல் நலம் சார்ந்த விஷயங்களை மீனராசிக்காரங்க ரொம்ப கவனம் எடுத்துக்க வேண்டியிருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்கணும். வேலை தொடர்பான வம்பு வழக்குகள் ஒரு பக்கம், இன்னொன்று ஹெல்த் ரீதியான ப்ராப்ளம். ஸோ உடல் நலத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. டாக்டரை போய் பார்க்குறோம், அன்ஐடென்டிஃபைட் டிசீஸுங்கிறான், என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத பல வியாதிகள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதற்கு தெய்வீக வழிபாட்டினால் உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அமைப்புகள் இந்த ஆண்டு உண்டு. அப்போ எனக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்கணுங்க. மீனராசிக்கு தொழில் வளம் நல்லா இருக்குங்கிறீங்க, கல்வி நல்லா இருக்குங்கிறீங்க, பொருளாதாரம் உயரும் சொல்றீங்க, இவ்வளவு நல்லா இருக்கு. ஆனால் உடல் நலம் எனக்கு பாதிக்கக்கூடாது. இந்த ஆண்டு எனக்கு மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் யாரை வழிபட்டால் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னா மதுரை மீனாட்சியை வழிபடணும். இரண்டு தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒன்று மதுரை மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செல்லணும், அந்த மீனாட்சியை வழிபடணும், சொக்கநாதரை வழிபடணும். அந்த கோயில் இருக்கக்கூடிய சித்தர் வழிபாடு செய்யணும். சித்தர் வழிபாடு செய்தால் மிகப்பெரிய ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரும். ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாராகி அம்மனை வழிபட்டு பாருங்கள். ஓம் வம் வாராகியே என்று டெய்லி சொல்லி பாருங்க. ஓம் வம் வாராகியே நமகா என்று டெய்லி சொல்லிட்டு வாங்க. 108 முறை சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை வளப்படும். மிகப்பெரிய ஏற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். என் அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு நேரம் ராசியுடைய பலன்களை நம்ம பார்த்தோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு பிறக்கிற போது என்ன கோச்சார நிலை இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம உங்களுக்கு பலன்கள் கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் மட்டுமில்லை, நம்ம ஒரு முழுமையான நம்முடைய 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நம்ம சொந்த ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்கோ எப்படி கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களையும் இந்த கோச்சார கிரகங்களையும் இணைச்சுதான் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். இங்கே நான் சில விஷயங்களை தான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துடைய தசாபுத்தியை பார்த்துதான், கிரகநிலைகளை வைத்துக் கொண்டுதான் 2026 உங்களுக்கு எப்படி நன்மைகளை செய்ய போகிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களுக்கு அப்படி ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். எந்த டீம் ஆஃப் அஸ்ட்ராலஜி வச்சுட்டு நான் ஆலோசனை வழங்குவதில்லை. நான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸிற்கு ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். ஒருவேளை உங்களால் நேரம் வர முடியாது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதே நம்பர் தான், இதே செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மற்ற ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Astrologer பஞ்சநாதன் சாரை நீங்க நேர்ல மீட் பண்ணணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில சாரை நீங்க மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதுக்கும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.